கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாளை நமக்கு கிருபையாக மீட்டு கொடுத்து இந்த வாரத்தின் துவக்க நாளுக்குள்ளாய் நம்மை அழைத்த தேவனுக்கு கோடான கோடி நன்றிகளை ஏறெடுத்து தேவ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு நாம் நம்மை இணைத்து கொள்வதற்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்த கிருபைகளுக்காய் தேவனுக்கு நன்றிகளை ஏறெடுப்போம். அவர் சமூகத்தில் வந்து நம்மை பலப்படுத்துகிற அனுபவத்தோடு தேவ கரத்தில் நம்மை தாழ்த்துவோம். வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் இந்த நாளின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளின் தியானத்திற்கென்று நாம் எடுத்துக்கொள்ளப்பட்ட சத்திய வார்த்தை, தேவன் தம்முடைய சீசர்களோடு பேசும்போது சீசர்களுக்கு மத்தியிலும் ஆண்டவருக்கு மத்தியிலும் ஒரு வித்தியாசமான வாக்கு புறப்படுகிறது. என்னவென்றால், இயேசுவானவர் சொல்லுகிறார், நீங்கள் மோசேயை அறிந்திருந்தால் என்னையும் அறிந்திருப்பீர்கள். நான் மோசேயை பற்றி உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன், நீங்கள் கேளாமல் போய் நீங்கள் அவனை குறித்து மறுபடியும் கேட்கிறது என்ன என்று சொல்லுகிறார். அவருக்கு சீசராக உங்களுக்கு மனதுண்டோ என்றார். அப்பொழுது அவர்கள் அவனை வைது, நீ அவனுடைய சீசன், நாங்கள் மோசேயினுடைய சீசன். மோசேயுடனே தேவன் பேசினார் என்று அறிவோம், இவன் எங்கிருந்து வந்தவன் என்று அறியோம் என்றார்கள். அதற்கு அந்த மனிதன், அவர் என் கண்களை திறந்ததும் அவர் எங்கே இருந்து வந்தவர் என்றும் நீங்கள் அறியாதிருக்கிறது ஆச்சரியமான காரியம். பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறது இல்லை என்று அறிந்திருக்கிறோம். ஒருவன் தேவபக்தி உள்ளவனாய் இருந்து அவருக்கு சித்தமானது செய்தால் அவருக்கு செவி கொடுப்பார் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இந்த சம்பவத்தை ஆண்டவரை பின்பற்றின ஒரு மனிதன் ஆண்டவரை குறித்து சொல்லும்போது சொல்லப்பட்ட ஒரு காரியம். இன்றைக்கு மோசே யார், அவர் எங்கிருந்து வந்தார், என்று நாம் அறிவோம். தேவன் மோசேயோடு பேசினார் என்று அறிவோம். ஆனால் அவர் எப்படிப்பட்டவர் என்பதை அநேகர் அறியவில்லை. எண்ணாகம புஸ்தகத்திலே நாம் சற்று வாசிக்கும்போது பனிரெண்டாவது அதிகாரத்திலே அங்கு ஆறு ஏழு எட்டு வசனங்கள் இப்படி சொல்லுகிறது. அப்பொழுது அவர், என் வார்த்தைகளை கேளுங்கள், உங்களுக்குள்ளே ஒருவன் தீர்க்கதரிசியாய் இருந்தால் கர்த்தராகிய நான் தரிசனத்தில் என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி சொப்பனத்தில் அவனோடு பேசுவேன். என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன். நான் அவனுடன் மறைபொருளாக அல்ல, முகமுகமாகவும் பிரதியுட்சமாகவும் பேசுகிறேன். அவன் கர்த்தரின் சாயலை காண்கிறான். இப்படி இருக்க நீங்கள் என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாக பேச உங்களுக்கு பயமில்லாமல் போனது என்ன என்றார். அன்பு பிள்ளைகளே, இந்த வேதவசனத்தை சற்று யோசித்து பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் தேவ அனுகூலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் கர்த்தருக்கு உகந்த ஒரு வாழ்க்கையினை நாம் எப்படி காண்பிப்பது? ஆண்டவர் மோசேயை குறித்து சொல்லும்போது, மோசே என் வீட்டில் உண்மையுள்ளவன் என்று சொல்லுகிறார். என் வீட்டில் அவன் மிகவும் உண்மையுள்ளவன் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இங்கு வேதம் சொல்லுகிறது, பாவிகளுக்கு தேவன் செவி கொடுப்பது இல்லை. தேவ பக்தியுள்ளவனாய் இருந்து அவருக்கு சித்தமானதை செய்தால் அவனுக்கு செவி கொடுப்பார் என்று சொல்லுகிறது. இதில் ஒரு சத்தியத்தை ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். தேவபக்தி உள்ளவனாய் இருந்து, இன்றைக்கு அநேகருக்கு தேவபக்தி இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆலயத்திற்கு செல்வதிலும் தேவனுடைய வார்த்தைகளை கேட்பதிலும் அவருக்கென்று தங்களை ஆலய பிரகாரங்களில் ஒப்பு கொடுப்பதிலும் நாம் பார்க்கிறோம். எத்தனை ஆலயங்களில் மக்கள் அப்படிப்பட்ட தத்துவத்தை பெற்றிருக்கிறார்கள். மதுரையில் பெரியார் பேருந்து நிலையத்திற்கு அருகில் ஒரு ஆலயம் இருக்கிறது, ரிடீமர்ஸ் சர்ச் என்று சொல்லுவார்கள். அது நான் சிறு பருவத்தில் இருந்தே நான் அங்கு சென்று படிக்கிற காலங்களிலிருந்து அந்த ஆலயம் அங்கு இருப்பதை நான் பார்க்கிறேன். ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று அறுபத்தி நான்கிலிருந்து நான் அந்த ஆலயத்தை பார்த்து வருகிறேன். இன்றைக்கு எனக்கு தெரிந்த அளவு அந்த ஆலயம் எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக இருப்பதை நான் பார்க்கிறேன். அப்பொழுது இருந்து இப்பொழுது நான் பார்க்கும் வரையெல்லாம் அந்த கதவு மூடப்படுவது இல்லை. வழியிலே போகிற பிள்ளைகள் அந்த ஆலயத்திற்குள் சென்று ஜெபித்து விட்டு முழங்கால் படியிட்டு ஜெபித்து விட்டு செல்லுவார்கள். அதை நாம் பார்க்கும்போது கிறிஸ்தவ மக்கள் மத்தியில் எவ்வளவு பக்தி உண்டா என்று நான் அந்நாட்களில் யோசித்தேன். அப்பொழுது நான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லை. அன்பு பிள்ளைகளே, பக்தி ஒரு மனிதனுக்கு இருப்பது நல்லதுதான். ஆனால் அந்த பக்தியை யாதொருவர் செயலில் காட்டவில்லையோ அந்த பக்தி வீண் என்று வேதம் சொல்லுகிறது. ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிப்போம் என்றால், இன்று நான் உங்களுக்கு சொல்லுகிற இந்த வார்த்தைகளின்படி நீங்கள் செய்தால், அதன்படி நடந்தால் நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள், மற்றபடி உங்கள் விசுவாசம் விருதா என்று சொல்லுகிறார். இதைத்தான் இந்த வார்த்தை சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, நம்முடைய காலங்களில் நாம் ஆண்டவரோடு இசைந்திருக்கிற ஒரு அனுபவம் நம்மை தேவ சமூகத்தில் எப்படி பலப்படுத்துகிறது. ஒருவன் எனக்கு பக்தி உண்டு என்று ஒருவன் சொல்வானானால் அதை மற்றவன் கேட்கும்போது அந்த பக்தியை எனக்கு காண்பி என்று சொல்லும்போது இந்த பக்தியை எப்படி காண்பிப்பான்? செயலில் தானே. அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். உங்களுக்கு பக்தி உண்டு. இந்திய தேசத்திலே எனக்கு தெரிந்த அளவு மற்ற சமயங்களை காட்டிலும் இந்தியாவில் உள்ள சமய மக்களுக்கு மிகுந்த பக்தி, மிகுந்த பக்தி. நான் அநேக நாடுகளுக்கு சென்றிருக்கிறேன். அவர்களுடைய பக்தி வைராக்கியத்தை காட்டிலும் இந்திய தேசத்தில் உள்ள சமய மக்களுக்கு மிகுந்த பக்தி உண்டு. ஆனால் அந்த பக்தி தங்களுடைய அறிவை மாத்திரமே மேம்படுத்துமே தவிர அந்த பக்தியினால் நமக்கு பிரயோஜனம் உண்டாக நடப்பவர்கள் குறைவு. எனவே பக்தி என்பது எல்லோருக்கும் இருக்கக்கூடிய ஒன்றுதான். ஆனால் அந்த பக்தியை செயலில் காட்டும்போது தான் அதன் பலன் என்ன என்பதை நாம் உணர முடியும். அதைத்தான் இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். சகரியாவின் புஸ்தகத்திலே ஏழாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை நாம் வாசிப்போம் என்றால், அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, அவர் சொல்லுகிறார், நான் கூப்பிட்ட போது அவர்கள் எப்படி கேளாமற் போனார்களோ அப்படியே அவர்கள் கூப்பிட்ட போதும் நானும் கேளாமல் இருந்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நான் கூப்பிட்ட போது அவர்கள் எப்படி கேளாமற் போனார்களோ அப்படியே அவர்கள் கூப்பிட்ட போதும் நானும் கேளாமல் இருந்தேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, தேவ வார்த்தைகள் நமக்கு என்ன போதிக்கிறது என்று சொல்ல வேண்டும், அதை செயலில் காட்ட வேண்டும். ஏனென்றால் வேதத்தையும் சேனைகளின் கர்த்தர் தம்முடைய தீர்க்கதரிசிகள் மூலமாய் சொல்லி அனுப்பின வார்த்தைகளையும் கேளாதபடிக்கு தங்கள் இருதயத்தை வைரமாக்கினார்கள். ஆதலால் மகா கடுங்கோபம் சேனைகளின் கர்த்தரிடத்திலிருந்து உண்டாயிற்று என்று இந்த வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நமக்கு வார்த்தைகளை கொடுக்கிறார். ஆனால் அந்த வார்த்தைகளின் சப்தத்திலே நாம் தேவனோடு இசைந்திருக்கிற ஒரு அனுபவத்தை எப்படி பார்க்கிறோம்? சற்று யோசிப்போம். ஆண்டவர் நம்மோடு பேசுகிற அனுபவம் அநேகருக்கு உண்டு. ஆனால் அந்த அனுபவத்தை நாம் மற்றவர்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்று விரும்பினால் அந்த அனுபவத்தை நாம் எப்படி காண்பிக்க வேண்டும்? அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிறார் எரேமியா இருபத்தி ஐந்து நாலிலே, கர்த்தர் உங்களிடத்திற்கு தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய சகல ஊழியக்காரர்களையும் ஏற்கனவே அனுப்பி கொண்டே இருந்தோம். நீங்கள் கேளாமல் கேட்கும்படிக்கு உங்கள் செவிகளை சாயாமலும் போனீர்கள் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் தேவ வார்த்தைகளை கேட்பதற்கு தேவ சமூகத்தில் நாம் செவி சாய்க்கவே இல்லை. அப்படியே கேட்டாலும் அதன்படி செய்யவும் இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வார்த்தையை நாம் எரேமியா இருபத்தி ஒன்பது பத்தொன்பதிலும் நாம் வாசிக்கலாம். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். நம்முடைய ஒவ்வொரு காலங்களிலும் நாம் ஆண்டவருக்கு சித்தமானவைகளை செய்ய வேண்டும் என்று யாரெல்லாம் விரும்புகிறார்களோ அந்த விருப்பத்திற்கு சாட்சியாக நம்முடைய செயல் காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இங்கு யோவான் ஐந்து நாற்பத்தி ஐந்து சொல்லுகிறது, பிதாவினிடத்தில் நான் உங்கள் மேல் குற்றம் சாட்டுவேன் என்று நினையாதிருங்கள். நீங்கள் நம்புகிற மோசேயே உங்களை குற்றம் சாட்டுவார். அந்நாட்களில் ஆண்டவரை நம்பாத பிள்ளைகள் மோசேயை மட்டும் நம்பினார்கள். இன்றைக்கு அப்படிப்பட்ட குணமுடைய பிள்ளைகள் இன்றைக்கும் நம் மக்கள் மத்தியிலே காணப்படுவதை நாம் பார்க்கிறோம். எங்களுக்கு ஒரு பிதா உண்டு, அந்த பிதாவை குறித்து மோசே சொல்லி இருக்கிறான் என்று சொன்னார்கள். மோசேயை நம்பினார்கள். ஆண்டவர் அதைத்தான் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு அந்த லாசரு ஐஸ்வர்யவான் அந்த இருவருடைய மரண செய்திகளை ஆண்டவர் சொல்லும்போது அவர் சொல்லுகிறார், பூமியிலே சொல்வதற்கு மோசே போன்ற தீர்க்கதரிசிகள் இருக்கிறார்கள், அவர்கள் வார்த்தைகளுக்கு செவி கொடுத்தால் போதும் என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர்தான் வர வேண்டும், ஆண்டவரோடு தான் பேச வேண்டும் என்று பக்தி வைராக்கியம் காட்டுகிறார்கள் என்றால் அது நல்லது தான். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை அறிந்தீர்களானால் என் பிதாவையும் அறிந்திருப்பீர்கள். சில நேரங்களில் ஆண்டவர் மீது விசுவாசமற்ற ஒரு நம்பிக்கையை வைத்து பிதாவைத்தான் பார்க்க வேண்டும், பிதாவுதான் எங்களுக்கு கடவுள் என்று சொல்லுகிற பிள்ளைகள் சொல்லுகிற விசுவாசத்தை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் சொன்னார், என்னை கண்டவன் பிதாவை கண்டான் என்று சொல்லுகிறார். மோசேக்கு கீழ்ப்படுகிறவன் எனக்கு கீழ்ப்படுகிறவனாய் இருக்கிறான். சாமுவேலுக்கு கீழ்ப்படுகிறவன் எனக்கு கீழ்ப்படுகிறவனாய் இருக்கிறான். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சத்தியத்தை நாம் ஏற்றுக்கொள்ளும்போது அந்த சத்தியத்தின் பாதையிலே நமக்கு கொடுக்கப்பட்ட காலத்தின் நியமங்கள் எப்படி பேசுகிறவர் அவர் என்று நாம் நம்புவோம் என்றால் அந்த வார்த்தை யாருடைய வாயிலிருந்து புறப்படுகிறது என்பதை நாம் சிந்திக்க வேண்டாம். பேசுகிற மனிதன் எப்படிப்பட்டவர் என்று பேச வேண்டாம். அந்த வார்த்தை தேவனுடைய வார்த்தையாக இருந்து அந்த வார்த்தையிலிருந்து நாம் நல்ல பங்கினை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் பேசுகிறவருடைய முகத்தை நாம் பார்க்க வேண்டாம். அந்த வார்த்தையினுடைய ஒளி நம்மை பாவ வாழ்க்கையிலிருந்து, நம்மை உலக ஜீவியத்திலிருந்து நம்மை மீட்டுக்கொண்டு தேவனுக்கேற்ற நல்ல பங்கினை தெரிந்து கொள்வதற்கான வழியை நமக்கு போதிக்கும் என்றால் அந்த பாதை நிச்சயமாக ஆண்டவர் காட்டின பாதையாகத்தான் இருக்கும். அந்த நம்பிக்கையிலே நாம் கர்த்தரோடு இசைந்து செல்ல வேண்டும் என்றால் ஆண்டவர் சொல்லுகிறார், தேவனுடைய பாதைகளை நாம் நடத்தி காண்பிக்க வேண்டும். அந்த பாதையில் நடக்கும்போது மாத்திரமல்ல, அந்த பாதையில் நடக்கக்கூடிய அனுபவங்கள் எப்படிப்பட்டது என்பதை நாம் சொல்ல வேண்டும். ஒரு சாட்சியின் வாழ்க்கை நமக்கு வேண்டும். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் தேவ பக்தி நமக்கு உண்டு. ஆனால் அந்த பக்தியை வெளிப்படுவதற்கான செயல் நம்மிடத்தில் காணப்படுகிறதா என்பதை யோசித்து அந்த செயலில் காட்டக்கூடிய அனுபவங்களை நாம் தேவனுக்கு முன்பாக ஒப்புக் கொடுப்போம், ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபையின் கரமிருந்து தா காத்து பலப்படுத்தி உம்முடைய சத்தியத்தின் பாதையிலே நடக்க எங்களை பலப்படுத்தும். எங்களுக்கு தேவ பக்தி உண்டு ஆண்டவரே. அந்த பக்தியை நாங்கள் செயலில் காட்டி ஆண்டவரை அநேகருக்கு ஒரு சாட்சி பொருளாக இருக்க எங்களை பலப்படுத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, கர்த்தர் நிச்சயமாகவே நம்மோடு இருக்கிறார் என்ற உணர்வு நமக்குள் இருந்து நாம் பக்தி உள்ளவர்களாய் அதை செயலில் காண்பிக்கிற பிள்ளைகளாய் நம்மை ஒப்புக் கொடுப்போம். மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் ஜி கே Robert. கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென்.